அண்டசராசரம் ஆனவனே, அகிலமும் மானவனே. அண்டசராசரம் ஆனவனே, அகிலமும் ஆனவனே. ஆட்சியாளனே, ஆனந்தமயமும் ஆனவனே. ஆட்சியாளனே, ஆனந்தமும் மயமானவனே. இருப்பிடத்தில் இருந்து இதயம் ஆனவனே.
சிம்பிளா சொல்ல போனா எல்லாருமே ஒரு நடமாடுற செப்டிக் டேங்க்னு தான் சொல்லணும். கரெக்டு தானே ஜி? கண்ணுக்கு தெரியல, அவ்வளோதான். ஆனா உள்ள அவ்வளோ கழிவுகள் தேக்கம் இருக்கு. இந்த கழிவுகளை வந்து நாம வந்து வெளியேற்றாம உடம்பு வந்து ஆரோக்கியமே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த கழிவுகள் வந்து நம்ம உடம்புல தேங்குது அப்படின்னா, ஆஹ் அதாவது இயற்கையோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இணைஞ்சிருக்கணும்.
உள்ளமும் ஆனவனே.
பண்றோம் அந்த மாதிரி இல்லைங்களா? அது வந்து நார்மலா இருக்குது. இது வந்து டைனமிக். டைனமிக்னா மூணு இருக்கும். நீங்க வந்து மூவ் பண்ணிக்கிட்டே டைனமிக் மெடிடேஷன் பண்ண வேண்டி வரும். அதான் டைனமிக். இதுக்கு நீங்க கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. இதுல நிறைய முதிங்க நான் சொல்றேன், அதனால கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. இன்னொன்னு, இது வந்து ரிசர்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகி கொண்டு வந்த ஒரு மெடிடேஷன். ரைட்டுங்களா? இதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து அபரிமிதமா இருக்கும். இப்போ நீங்க வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிகவர் சொல்றோம்ல, அதெல்லாம் இல்லை. நீங்க டோட்டலாவே அதுவா இல்லை. அந்த மியூசிக்கு உங்க உடம்ப அலோவ் பண்ணணும். ரைட்டுங்களா? இது பேசிக்கா உங்க உடம்ப நீங்க அலோவ் பண்ணணும், அவ்வளவுதான். நம்ம நம்ம வந்து அடுத்தவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்கன்னு சொல்லி நம்ம நிறைய பார்த்து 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 நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டி செய்யாம இருப்போம். இல்ல ஒரு சில நம்ம மைண்டுக்குள்ள நம்ம அப்படியே அடக்கி வச்சிருப்போம். ஒரு சில பேர் வந்து என்னன்னாக்கா வெளியில சொல்லணும்னு நினைப்போம், சொல்ல மாட்டோம். ஹஸ்பண்டா இருப்பாங்க, அதாவது ஒய்ஃபா இருப்பாங்க, இல்ல மாமியார் மருமகளா இருப்பாங்க. அதெல்லாம் வெளியில சொல்லணும்னு நினைப்போம், திட்டணும்னு நினைப்போம், திட்ட மாட்டோம். அது எல்லாமே உள்ள நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு ஸ்டாக்னேட் ஆனதை உடச்சி உங்களை ஃப்ரீ பண்றதுக்கு உண்டான ஒரு மெடிடேஷன். சரிங்களா? நிறைய சளி வரும், கொஞ்சம் அலோவ் பண்ணிடுங்க.
புரியுதுங்களா? உடம்பு ஹீட் ஆகும், தலை ஹீட் ஆகும், அப்படியே அலோவ் பண்ணுங்க, அலோவ் பண்ணுங்க.
ஒன்றி
ரைட்டா? கண்ணை கூட முடிக்கலாம், தவறு இல்லை. சரியா? திருப்பி நீங்க எதிர்த்து சொல்லக்கூடாது. ஆனா இங்கிட்ட இருக்கிறவங்க இந்த அஞ்சு நிமிஷமுமேவும் கண்டினியூவா பேசிட்டே இருக்கணும். என்ன விஷயம்னாலும் உங்க வாழ்க்கையில நடந்தது, நீங்க கஷ்டப்பட்டது, சந்தோஷப்பட்டது, எல்லா விஷயத்தையுமே நீங்க வந்து அவங்ககிட்ட சொல்லணும். ரைட்டா? இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பாரத்தை கடவுளோட காலடியில இறக்கி வைக்க போறீங்க. இப்போ நான் சொல்றதா சொல்ற புரிஞ்சுங்களா? உங்களோட பாரத்தை எதுக்கு இருக்கக்கூடிய கடவுளோட காலடியில இறக்கி வைக்க போறீங்க. சரியா? இங்க அவங்களோட பிரச்சனைகள் பூராமே தீரப்போகுது. ஓகேவா? நான் சொல்ற புரிஞ்சுங்களா?
ஆனவனே, அனைத்தும் ஆனவனே, அனை
யார் பெருசா ஊதுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட். இல்ல இல்ல, அது நான் பெருசா சொல்லுவோம். பலூன் வந்து பெருசா ஊதணும். யார் வந்து பெருசா ஊதுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட். ஆனா பாலை உடைக்க கூடாது. பாலை உடைச்சாங்கன்னா உடைச்சவங்க பெருசா ஊதுறவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருவாங்க. ஆனா பெருசா ஊதணும்,
பிரம்மமே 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 பிரம்மமே, பேசா மடந்தையே பேசா மடந்தையே பேசா மடந்தையே பேசா மடந்தையே, பிரம்மமே பிரம்மமே.
பெருசா ஊதக்கூடாது, நல்லா பெருசா ஊதணும்.
பேச வைக்கும் மடந்தையே அகந்தையே என் அகந்தையே, பேச வைக்கும் மடந்தையே அகந்தையே என் அகந்தையே, பிரம்மமே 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 பிரம்மமே. பேச்சை தடுப்பதும் நீதானே, பேச வைப்பதும் நீதானே, பேச்சை தடுப்பதும் நீதானே, பேச வைப்பதும் நீதானே, குரலும் நீதானே குதூகுலம் நீதானே, குரலோசையும் நீதானே, துள்ளலும் நீதானே.
நோயை வந்து குணப்படுத்துறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, வர்மம் அப்படிங்கிறது வந்து பிராணனை வந்து தடைப்படுத்துறதா வர்மம். ஆனா அந்த வந்து நூத்தி எட்டு ஸ்தலங்கள் இடங்கள்னு சொல்லுவாங்க. அது வர்மங்களை வந்து தாக்கப்படுறதுனால வர்ம புள்ளிகள்னு சொல்லப்படுது. ஆனா வந்து உண்மையான ரீசன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு வர்ம ஸ்தலங்கள் தான். ஆஹ் வர்மம் அப்படிங்கிறது வந்து மர்மமான ஒரு விஷயம். அதாவது வந்து பிராணம் வந்து நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு. அதுல வந்து தடை ஏற்படுத்துறது தான் ஆஹ் வர்மம். அதனாலதான் வந்து வர்ம கலைங்கிறது வந்து ஒரு அற்புதமான கலை. அதனால உயிரை காப்பாற்ற முடியும், உயிரை கொல்ல முடியும். ஆஹ் வர்ம கலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நோயை குணப்படுத்தும், நோயை அதிகப்படுத்தும், நோயை வந்து அது உயிரை காக்கும், உயிரை போக்கும். நாலு விஷயங்களை செய்யக்கூடியது வர்ம கலை வந்து. இப்போ வந்து நம்ம பேசிக்ஸ் எடுத்துருவோம். வர்மம் வந்து பேசிக்கான எடுத்துருவோம். நன்றி.
பறப்பதும் நீதானே பறவையும் நீதானே, பறப்பதும் நீதானே பறவையும் நீதானே, மேகமும் நீதானே சிதறலும் நீதானே, மேகமும் நீதானே சிதறலும் நீதானே, சிதறலின் காற்றும் நீதானே.
நீங்கள் வந்து இந்த யோகா, அப்புறம் அக்குபஞ்சர், இது எல்லாமே மருத்துவ முறைகள் தான். என்னைக்கு நீங்கள் வாழ்வியல் முறையாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் உடம்பு வந்து நல்லாயிருக்கும்.
பிரம்மமே பிரம்மமே. பேசா மடந்தையே பேச வைக்கும் மடந்தையே, பேசா மடந்தையே பேச வைக்கும் மடந்தையே, பிரம்மமே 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 பிரம்மமே.
வர்மா, அக்குபஞ்சர், சித்த மருத்துவம், ஹோமியோ, இந்த மாதிரி எல்லாமே ஒரு மருத்துவ முறை தான். அது மருத்துவமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற வரைக்கும் நல்லாயிருக்கும். பட் என்னைக்கு நீங்கள் வாழ்வியலாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒரு குணம் இருக்கும். சக்கரா மெடிடேஷன் எப்படி இருந்துச்சு? ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? டயனமிக் மெடிடேஷன் உங்களுடைய உள்ள அடக்கி வச்சிருந்ததே உங்களை
மலரும் நீதானே மனமும் நீதானே, மலரும் நீதானே மனமும் நீதானே, மேய்க்கின்றவனும் நீதானே மேய்ப்பவனும் நீதானே, மேய்க்கின்றவனும் நீ
இந்த ஸ்பீட் பிரேக்கராக இருக்கா? பாருங்க, சரி வாங்க.
ஏற்பட்ட விளைவுகள் தான் அவங்க என்ன பண்ணுது, தூக்கி மேலே தூக்கி விடுது. நம்ம வேணா வசனம் பேசலாம், இவர் கெட்டவர் அவர் நல்லவர்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் இந்த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறதே ஒரு டெடிகேஷன். நல்வாழ்த்துக்கள்.
பிரம்மமே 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 பிரம்மமே.